கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து 1 நாளாகமம் 19வது அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம். அதனால என்னன்னா, தாவீது ராஜா வந்து அம்மோனியர்களோடு என்ன செஞ்சாரு? யுத்தம் பண்ணதுக்கு மோவாப்பு என்ன செஞ்சாரு? யோவாப்பையும் யோவாப்புடைய குமாரன் யோவாப்புடைய சகோதரன் அபிசாயையும் அனுப்பிவிட்டதுல யோவாப்பு அபிசாயும் என்ன செஞ்சாங்க? அந்த அம்மோன் தேசத்தை முறியடிச்சுட்டாங்க. அதை முறியடிச்சுட்டு வந்த செய்தி வந்திருந்தனால இப்போ அந்த அம்மோன் ராஜ்யத்து படைத்தலைவன், அது வந்து ஆதாரேசருடைய படைத்தலைவன் பேரு யோவாப்பு. இவன் என்ன சீரியர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு தாவீதோடு யுத்தத்துக்கு என்ன செய்ய புறப்பட்டு வந்திருக்கிறான். தாவீதோடு யுத்தத்துக்கு புறப்பட்டு வந்திருக்கதா கேள்விப்பட்ட உடனே தாவீது இப்ப என்ன செய்யறான் அப்படின்னா, சகல இஸ்ரவேலர்களோட சேர்ந்து கொண்டு என்ன செய்யறான், யுத்தத்துக்கு சீரியாவுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு தாவீது வரான். அப்படி வரும்போது தாவீது யுத்தம் பண்ணும்போது சீரியர்கள் என்ன செஞ்சிட்டாங்க? முறியடிக்கப்பட்டாங்க. சீரியர்ல 7000 ரதங்களின் மனுஷரையும் 40,000 காலாட்களையும் தாவீது ராஜா என்ன கொன்று போட்டுட்டு படத்துல நாயகிய சோபாக்கியம் என்ன செஞ்சிட்டான்? கொன்று போட்டுட்டான். இவன் தான் படத்துல இருந்தா முன்னால போனான் யுத்தத்துக்கு. இப்ப எல்லாத்தையும் கொன்று போட்டாச்சு. கொன்று போட்டோன்னே தாங்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதை ஆதாரேசரின் சேவகர்கள் என்ன செய்றாங்க? கண்ட இப்ப நம்ம முறியடிக்கப்பட்டுட்டோம் தாவீதுக்கு முன்பாக அப்படின்னு சொல்லிட்டு, இனி நம்ம என்ன செய்யலாம், இனி இருந்தாலும் தாவீது நம்மளை எல்லாம் கொண்டு போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற சேவகர்கள் எல்லாரும் சேர்ந்து தாவீதோடு என்ன செய்யறாங்கன்னா சமாதானத்துக்கு வராங்க. சமாதானம் பண்ணி தாவீதை என்ன செய்யறாங்க, இப்ப சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதோட 2-3 நேரங்கள்ல சீரியர்கள்ட்ட யுத்தம் பண்ணி தாவீது மேற்கொண்டுட்டான். அதனால இவங்க இருக்கிற சீரியர்களும் பயந்து போய் தாவீதோடு சமாதானம் பண்ணி அவர்களோடு என்ன செய்றாங்க, அவனை சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப அம்மோன் புத்திரர்களுக்கு உதவி செய்ய சீரியர்கள் அதுக்கப்புறம் வரல. ஏதோ 2-3 நேரம் சீரியர்கள் யுத்தம் பண்ண வந்தாங்க. ஆனா இப்போ முறியடிக்கிறத கண்ட உடனே இப்ப சீரியர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, முன்னெல்லாம் 11,000 பேர்ல தாவீது அவங்களுக்கெல்லாம் முறியடிச்சு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் 7,000 பேரை முறியடிச்சு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். எப்படி நிறைய முறியடிக்கப்பட்டதை பார்த்த உடனே இப்பொழுது சீரியர்கள் இப்போ ஆதரேசருக்கு உதவி செய்ய பயந்துட்டாங்க, பயந்து இருக்கிறாங்க. இப்போ வந்து 20வது அதிகாரம். இந்த சமயத்துல ராஜாக்கள் வந்து யுத்தத்துக்கு வந்து போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ மறு வருஷம் வந்து இப்போ ராஜாக்கள் யுத்தத்துக்கு புறப்பட காலம் வந்திருக்கு. இப்போ சீரியரோட யுத்தம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இனி சீரியர்கள் அம்மோன் புத்திரோட யுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ மறு வருஷம் யுத்தத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ராஜாக்கள் வந்து யுத்தத்துக்கு போகும்போது காலம் வந்தபோது யோவாப்பு என்ன செய்தான், ராணுவ பலத்தை கூட்டி கொண்டு போய் அம்மோன் புத்திரன் தேசத்தை பால் கெடுத்து ரப்பாவுக்கு வந்து அதை முற்றுகைப்பட்டான். அம்மோன் தேசத்துல போய் யுத்தம் பண்ணி தேசத்தை பால் கெடுத்து ரப்பாவுக்கு வந்து ரப்பாவையும் என்ன செய்றான், முற்றுகைப்பட்டான். தாவீது என்ன செய்றான், எருசலேம்ல இருந்துட்டான். அவன் வந்து யுத்தத்துக்கு வரல, யுத்தத்துக்கு வராம இருந்துட்டான். யுத்தத்துக்கு வரணும், ஆனா வராம இருந்துட்டான். இப்ப யோவாப்பு என்ன செய்றான், ரப்பாக்கே முறிய அடிச்சுட்டு வரான். அரி அடிச்சுட்டு வந்துக்கும்போது அந்த ராஜாவால் என்ன செய்றான், கொன்று போட்டான். அவன் ராஜாலாம் கொன்று போட்டோன்னே அந்த ரப்பாவுடைய ராஜாவுடைய தலையில இருந்த கிரீடத்தை என்ன செய்றான், யோவாப்பு எடுத்துட்டு வந்துட்டான். எடுத்துட்டு வந்துட்டா அது வந்து ஒரு தாளந்து பொன்னிறையும் ரத்தினங்கள் பதித்ததுமா இருந்துச்சான். அது தாவீதின் தலையில நினைச்சுதான் வைக்கப்பட்டது. நம்ம யோவாப் யுத்தம் பண்ணி என்ன செய்றான், ராஜாட்ட கொடுத்து தாவீது ராஜா தலை இவன் தான் யுத்தம் பண்ணிட்டு வந்தான், தாவீது யுத்தத்துக்கு போகல. ஆனாலும் இந்த அதிகாரம் வந்து 2 சாமுவேல் 11வது அதிகாரத்துல இருக்கு. இப்ப யோவாப்பு தான் யுத்தம் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்தாங்க, பேர் வந்துடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி தாவீது என்ன செய்வார், கூப்பிட்டு விடுவாங்க. கூப்பிட்டு விட்டோடனே தாவீது வந்து வருவாரு. வரவும் என்ன செய்றான், அந்த ரப்பாவை முறியடிச்சு அவனுடைய கிரீடத்தை எடுத்து ராஜாவுடைய தலையில வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 2 சாமுவேல் 11வது அதிகாரத்துல இந்த டீட்டெயில் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்யறான்னா, அது அந்த கிரீடம் வந்து ஒரு தாளந்து பொன்னிறையும் ரத்தனங்கள் பதித்தது மாதிரி இருந்துச்சாம். அது தாவீதின் தலையில வைக்கப்பட்டிருக்கு. இப்ப பட்டணத்துல இருந்து ஏராளமா பொருட்களை என்ன செய்றாங்க, கொள்ளை ஆடு மாடு பொருட்கள் எல்லாமே என்ன செய்றாங்க, கொள்ளையடித்து கொண்டு வந்துட்டாங்க அம்மோன் தேசத்துல இல்ல ரப்பா என்ற இடத்துல உள்ளதை. இப்ப வந்து பின்பு அதுல இருந்த ஜனங்களை அவன் என்ன செய்றான், கொண்டு வந்துட்டான். அந்த பட்டணத்துல ஜனங்களை வெளில கொண்டு வந்து அவர்களை என்ன செய்றான், வாள்களுக்கும் இருப்பு பாறைகளுக்கும் கோடர்களுக்கும் உட்படுத்தி இப்படி அம்மோன் புத்திரன் பட்டணங்களுக்கு எல்லாம் தாவீது செய்து எல்லா ஜனத்தோட கூட என்ன செஞ்சுட்டான், எருசலேமுக்கு திரும்பி வந்துட்டான். எல்லாத்தையும் முறியடிச்சு போட்டுட்டான். அங்க உள்ள மக்கள் அம்மோன் புத்திரர்கள் வாள்கள், இருப்பு பாறைகள், கோடர் இதை வச்சு என்ன செய்றான், எல்லாத்தையும் கொண்டு போட்டு மீதி இருக்கிற ஜனங்கள் என்ன செய்றான், எல்லா ஜனங்களும் கூட எருசலேமுக்கு என்ன செய்றான், திரும்பி வந்துட்டான். அதற்கு பின்பு கேசேரியில பெலிஸ்தரோட ஒரு யுத்தம் உண்டாயிட்டான். கேசேரில பெலிஸ்தரோட ஒரு யுத்தம் உண்டாச்சான். அப்பொழுது ஊசாத்தனாகிய சிபைக்காய் என்ன செய்றான், ராஜித புத்திரர் ஒருவனான சிப்பாய் என்பவனை என்ன செய்றான்னா கொன்று போட்டானான். கேசேரில பெலிஸ்தர் யுத்தம் உண்டாயிருக்கு. அங்க ஊசாத்தனாகிய சிபைக்கா ராஜித புத்திரனான சிப்பாய் என்பவனை கொண்டான். அதனால அவன் வசப்படுத்தப்பட்டிருக்கான். திரும்ப பெலிஸ்தரோடு ஒரு யுத்தம் உண்டாகிற போது யாவீரின் குமாரனாகிய எல்கானான் காத்தூரனாகிய கோலியாத்தின் சகோதரனாகிய லாகியமி என்ன கொண்டு வந்துட்டான். அவன் ஈட்டி தாங்கு வந்து ஒரு நெய்கிறவர்களின் படைமரம் அவ்வளவு பெரிதா இருந்துச்சான். அந்த அளவுல ஈட்டி பெருசா இருக்குது. அப்புறம் மறுபடியும் ஒரு யுத்தம் காத்துல நடந்துச்சான். காத்து நடக்கும்போது அங்க வந்து நெட்டையனான ஒரு மனுஷன் என்ன செய்றான், அங்க இருந்திருக்கான். ஒரு யுத்தம் காத்துல நடக்கு, அங்க நெட்டையனான ஒரு மனுஷன் இருக்கான். அவனுக்கு கையில அவ்வாறு விரல்களும் கால்லையும் அவ்வாறு விரல்களும் இருக்கு. ஆக மொத்தம் 24 விரல். கையில 6 6 12, காலில் 6 6 12, மொத்தம் 24 விரல்கள் அவனுக்கு என்ன செய்து இருக்குது. அவன் வந்து ஒரு ராட்சத சந்ததியா இருக்கிறான். ராட்சத சந்ததியா இருக்கான். ஆனா இஸ்ரவேல் என்ன செய்றான், நிந்திக்கிறான். அவன் இஸ்ரவேலை நிந்திக்கிறான். அதனால தாவீதின் சகோதரனாகிய சீமேயின் குமாரனாகிய யோனத்தான் அவனை என்ன செஞ்சுட்டான், வெட்டி கொண்டு போட்டான். அந்த 24 விரலுள்ள ராட்சதனை அந்த சீமேயின் குமாரன் யோனத்தான் என்ன செய்றான், அவனை கொன்று போட்டான். இப்ப காத்திலிருந்து ராட்சதனுக்கு பிறந்த இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் ராட்சதர்கள் என்ன செய்றாங்க, மடிஞ்சு போயிட்டாங்க. அடுத்தபடியாக 21வது அதிகாரம். 21வது அதிகாரம் வந்து 2 சாமுவேல் 24வது அதிகாரத்துல இருக்கு.
சாத்தான் வந்து என்ன செய்றான், இஸ்ரவேலுக்கு விரோதமாக என்ன செய்றான், இப்ப எழும்ப ஆரம்பிச்சிட்டான் சாத்தான். இப்ப யோவாப் எல்லாம் முறியடிச்சிட்டு போறாங்க, யோவாப் தாவீதெல்லாம் முறியடிச்சிட்டு வராங்க. இப்ப சாத்தான் என்ன செய்றான், இஸ்ரவேலுக்கு விரோதமா எழும்பி இஸ்ரவேலை என்ன செய்றான், தொகையிடுறதுக்கு தாவீதை ஏவிட்டானான். இஸ்ரேல் ஜனங்கள்ல எவ்வளவு ஜனங்கள் இருக்காங்கன்னு சொல்லி வீடு வீடா போய் நீ தொகை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காரு. அதனால சாத்தான் வந்து என்ன செய்றான், இஸ்ரவேலுக்கு விரோதமா எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுறதுக்கு தாவீதை என்ன செய்றான், ஏவி விட்டான். ஏவி விட்டோடனே தாவீது என்ன செய்றான், கர்த்தருடைய ஆலோசனை கேட்கல. அங்க பிசாசு நுழைஞ்சதுனால அவனால ஒன்றும் சொல்ல முடியல. அவன் நேரம் என்ன செய்றான், யோவாப்பு பட்டத்துல ஒன்னா யோவாப்பு கூப்பிடுறான். யோவாப்பையும் ஜனத்தை சேர்வைக்காரன் நோக்கி சொல்றான், நீங்க போய் பெயெர்செபா தொடங்கி தான் மட்டும் இருக்கிற இஸ்ரவேலெல்லாம் என்ன செய்யுங்க, எண்ணி தொகை எடுத்துட்டு வாங்க, அவர்கள் லக்கத்தை நான் அறியும்படிக்கு என்னிடத்துல நீங்க என்ன செய்யுங்க, தொகை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றான். அப்ப யோவாப் சொல்றான், கர்த்தருடைய ஜனங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கலாம், நூறத்தனையாய் அவர் வர்த்திக்க பண்ணுவார். இப்போ இருக்கிற ஜனங்களை விட நூறத்தனையாய் வர்த்திக்க பண்ணுவாரு. அதனால ராஜாவா என் ஆண்டவனே, அவர்கள் எல்லாரும் என் ஆண்டவரின் சேவகர் அல்லவா, என் ஆண்டவனே இதை விசாரிப்பேன, இஸ்ரவேல் மேல் குற்றம் உண்டாக இது நடக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். சொல்லிட்டு அப்ப யோவாப்பு அப்படி சொல்லியும் ராஜாவின் வார்த்தை மேலிட்டபடினால் யோவாப் புறப்பட்டு இஸ்ரவேல் எங்கும் சுற்றி திரிந்து எருசலேமுக்கு வந்துட்டான். ஏன்னா தாவீது வந்து என்ன செய்றாரு, ஜனத்தொகை எண்ணிட்டு வர சொல்றாரு. யோவாப் சொல்றான் வேண்டாங்கிறான். ஏன்னா நீ வந்து இப்ப எண்ணிட்டு வந்தாலும் அடுத்தால ஜனத்தொகை என்ன செய்றான், நிறைய பெருகிறோம், கர்த்தர் நிறைய பெருக வச்சிருவாரு, அதனால இது வந்து என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நினைச்சா நூறத்தனை இப்ப இருக்க ஜனத்தோட நூறத்தனை என்ன வச்சிருவாரு, பெருக வச்சிருவாரு, அதனால என்னண்டான்னு எவ்வளவோ சொல்றான். ஆனா வந்து தாவீது கேட்கல. கேட்காதபடினால தாவீது கேட்கிறான், இஸ்ரவேல் மேல நீ குற்றம் உண்டாக பார்க்கிறது என்ன அப்படின்லாம் கேட்கிறான். ஆனாலும் தாவீது கீழ்ப்படியாதபடிக்கு சொன்னதுனால தாவீது ராஜாவுக்கு பயந்து போய் என்ன செய்யறான் அப்படின்னா, போய் சகல இஸ்ரேல் தேசத்துல ஜனங்களை என்ன போறான், எங்கன்னா தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் உள்ள ஜனங்கள் லக்கத்தை தான் எண்ணிட்டு வர சொல்லியிருக்கான். அதனால யோவாப்பு அவனுடைய சேவகர்கள்லாம் இப்ப என்ன செய்றாங்க, வழி இல்லாம ராஜாவும் கட்டளைக்கு பயந்து என்ன செய்றாங்க, போறாங்க. அப்போ அவங்க போய் ஜனங்கள்லாம் லக்கம் பார்க்குறாங்க. லக்கம் பார்த்து அங்க தாவீதை அந்த தொகையை வந்து தாவீது எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஜனங்கள் லக்கத்தை பார்த்து யாரு, யோவாப்பும் யோவாப்புடைய சேவகர்களும் போய் என்ன செய்றாங்க, ஜனங்களை போய் எண்ணிட்டு வராங்க. எண்ணிட்டு இப்போ இஸ்ரேல் எங்க எண்ணி பார்த்தாச்சு, எண்ணி பார்த்து இப்போ எருசலேமுக்கு வராங்க. எருசலேமுக்கு வந்து ஜனத்தை லக்கம் பார்க்குறாங்க. அப்படி தொகையை தாவீது இடத்துல கொடுக்குறாங்க, இவ்வளோ இவ்வளோ நாங்கள் எண்ணிருக்கோம்னு சொல்லி. எப்படின்னா இஸ்ரவேலில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் 11 லட்சம் பேராம், பட்டயம் உருவத்தக்கவர்கள் 11 லட்சம் பேராம். யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் 4 லட்சம் பேராம், 4,70,000 பேர் இருந்தாங்களாம். இப்படியாக என்ன செஞ்சுக்காங்கன்னா யோவாப்பு என்ன செய்றான், தாவீதினுடைய வார்த்தைக்கு பயந்து போய் என்ன செய்றான், ஜனத்தொகையை எண்ணிட்டு வந்துட்டான்.
எருசலேம்லையும் யூதாவிலையும் எண்ணிட்டு வந்துட்டான். ஆனா வந்து லேவி பென்யமீன் கோத்திரத்தில் உள்ளவர்களை மட்டும் அவங்க லக்கத்திற்கு உட்பட எண்ணலை, எண்ணதுக்கு அவனுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து தாவீது ராஜாவா இருந்து கட்டளை போடுறாரு. தாவீது ராஜாவுடைய கட்டளைக்கு பயந்தவன் என்ன செய்யறான், போறான். ஆனா வந்து கர்த்தருக்கு விருப்பம் இல்லை, சித்தம் இல்லைங்கிறத யோவாப் புரிஞ்சுக்கிட்டான். அதனாலதான் அவன் என்ன செய்யறான், அவனுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் தாவீது ராஜாவுக்கு பயந்து போய் தான் அவன் போறான். போய் இஸ்ரவேல்ல பட்டய உருவத்தக்கவர்கள் 11 லட்சம் பேரும், யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள், பட்டயம் உருவத்தக்கவர்னா யுத்தத்துக்கு போகக்கூடியவர்கள் 4,70,000 பேரும் தொகை கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கான். இந்த தொகை வந்து ராஜான் வார்த்தை வந்து சொன்னது யோவாப்புக்கு அருவருப்பா இருக்கான். அருவருப்பா இருந்ததுனால லேவி பென்யமீன் கோத்திரங்களில் உள்ளவர்களுடைய லக்கத்தை சரியாக எண்ணிட்டு வரல. அவனுக்கு விருப்பம் இல்லை, அதற்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், அவனுக்கு தாவீது இந்த ஜனத்தை எண்ணிட்டு வர செஞ்சது அவனுக்கு அருவருப்பா இருந்ததுனால அவன் என்ன செய்றான், பென்யமீன்லும் லேவிலையும் கோத்திரத்துங்க தொகை எண்ணாம வந்திருக்கிறான். இந்த காரியங்கள் வந்து இப்போ வந்து தாவீது ராஜா வந்து ஜனத்தை என்ன சொன்னது கர்த்தருடைய பார்வைக்கு என்னது பொல்லாப்பானதா இருந்ததுனால, கர்த்தருடைய பார்வைக்கு ஆகாதா இருந்ததுனால கர்த்தர் இஸ்ரேல் தேசத்து ஜனங்களை என்ன செஞ்சுட்டாரு, வாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வாதிக்க ஆரம்பிச்சோன்னே தாவீது தேவன் நோக்கி கேட்கிறான், இந்த காரியத்தை நான் செய்ததுனால் மிகவும் என்ன செஞ்சுட்டேன், நான் பாவம் செஞ்சுட்டேன், இப்போதும் உமது அடியானின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், நான் வெகு புத்திரமா செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்றான், கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்கிறான். அப்போ அவன் செஞ்சுட்டேன், வெகு அக்கிரமம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறான். அப்பொழுது கர்த்தர் தாவீது ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்தோட பேசுறான். ஞான திருஷ்டிக்காரன்னா தீர்க்கதரிசி. தாவீதுக்கு ஒரு ஞான திருஷ்டிக்காரன் இருக்கான், அவன் பேர் வந்து காத்து. அதனால காத்தோட கர்த்தர் என்ன செய்றாரு, பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நீ தாவீது இடத்துல போ, தாவீது இடத்துல போய் மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதுல வந்து ஒரு காரியத்தை நீ என்ன செய்ய தெரிந்துக்கோ, மூன்று காரியங்களை உனக்கு தர்றேன், அதுல இருந்து ஒண்ணு நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா அதை நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உரைக்கிறாருன்னு சொல்றான். நீ எது வந்து மூன்று காரியங்களை உனக்கு வைக்கிறேன், அல்ல ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளு, அதை நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உரைக்கிறான்னு சொல்றான்னு சொன்னான். அப்படியே காத்து தாவீதின் இடத்துல வந்து என்ன செய்றான், கர்த்தர் இப்படி சொல்றாரு, நீ வந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செஞ்சதுனால தேசத்தை என்ன செய்ய போறாரு, அழிக்க போறாரு. அதனால மூன்று காரியத்தை உனக்கு கொடுக்குறாரு, மூன்றுல நீ எது வேணுமோ அதை உனக்கு என்ன செஞ்சுக்கோ, தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி யோவாப் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, தாவீது ராஜாட்ட வந்து என்ன செய்றான் சொல்றான். அது சொன்ன உடனே அப்பொழுது காத்து தாவீதினிடத்தில் வந்து அவர் நோக்கி சொல்றான், 3 வருஷத்தில் பஞ்சம் வருமா எங்க தேசத்துல, இல்ல உன் பகைஞனின் பட்டயம் எங்களை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்ய 3 மாத சங்கரமா, அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலை எல்லையெங்கும் இஸ்ரவேலில் எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை தேசமா? இவைகளில் ஒன்றை தெரிந்து கொள் என்று கர்த்தர் உரைக்கிறார். இப்போது நீ என்ன அனுப்பினவருக்கு நான் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். 3, ஏன்னா வந்து பொல்லாத காரியத்தை, கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்சதுனால காத்து தீர்க்கதரிசிட்ட தாவீதை சொல்ல சொல்லி கர்த்தர் 3 வருஷம் பஞ்சம் வேணுமா, அல்லது பகஞ்சர் பட்டயம் உன்னை சரி பின்தொடரணுமா, பின்தொடரும் போது நீ சத்துருக்கு முன்பாக முறியடிக்கப்படணுமா, இல்லது சங்காரம் தேசத்துல உண்டாகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்படியே சங்காரம்னா கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமா, இல்லை எதை நீ தேர்ந்தெடுத்திருக்கோ அதை நான் வந்து என்னை அனுப்பிவிட்டு போய் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி காத்து தீர்க்கதரிசி தாவீது கேட்கிறாரு. உடனே தாவீது என்ன செய்றான், நான் வந்து கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், நான் கர்த்தருடைய கையில் அது வந்து என்ன செய்றது, நான் கொடியனுக்கு அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக அப்படின்னு சொல்றான். ஏன்னா அவருடைய இரக்கம் மகா பெரிது, அதனால நான் அவருடைய கையில நான் விழுவேனாகன்னு சொல்லிட்டு மனுஷர் கையில நான் விழ மாட்டேன், நான் வந்து கர்த்தருடைய கையில விழுவேன் அப்படின்னு சொல்றான். ஐயோ கர்த்தர் இஸ்ரவேல்ல என்ன செஞ்சுட்டாரு, இப்போ கொள்ளை நோயை அனுப்பிவிட்டார். 3 கேட்டார்ல, 3ல கொள்ளை நோயை என்ன செஞ்சுட்டாரு, அனுப்பிவிட்டாரு. அனுப்பிட்டோன்னே இப்போ அந்த கொள்ளை நோயினால இஸ்ரவேல் தேசத்துல 70,000 பேர் என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. அந்த கர்த்தருடைய சித்தம் இல்லாதபடிக்கு ஜனத்தொகையை எண்ணுனதுனால கர்த்தர்கிட்ட கேட்கணும், அவன் கேட்காதபடிக்கு சித்தத்து கர்த்தருடைய சித்தத்தைப்படி செய்யாம அவனுடைய மாம்சத்துக்கு ஒப்புக்கொடு செஞ்சதுனால இப்ப இஸ்ரவேல்ல மட்டும் 70,000 பேர் என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. அடுத்தபடியாக எருசலேம்லையும் கர்த்தர் என்ன செய்றாரு, அழிக்கிறதுக்கு ஆயத்தமாக தூதனை அனுப்பியிருக்கிறாரு. தூதனை அனுப்பினோன்னு இப்போ அது அனுப்பிட்டாரு. ஆனாலும் கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அந்த அனுப்பின தூதனை பார்த்து சொல்றாரு, வந்து கர்த்தர் என்ன செய்றாரு, மனஸ்தாபப்பட்டாரு. மனஸ்தாபப்பட்டு என்ன செய்யறாருன்னா, தீங்கு மனஸ்தாபப்பட்டு சங்கரிக்கிற தூதனைக்கு சொல்றாரு, போதும் இப்போதும் உன் கையை நீ என்ன செய்ய நிறுத்துங்கிறாரு, போதும் இப்போதும் கையை நிறுத்துங்கிறாரு. கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய ஒர்னாவின் களத்தண்டையில என்ன செய்யற நிற்கிறான். எபூசியன் தூதன் இப்போதும் உன் கையை நிறுத்துன்னு சொல்றாரு. கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அந்த ஒர்னாவின் களத்துல நிற்கிறார். அதை பார்த்ததை தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். பூமிக்கு வானத்துக்கு நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் ஒருவன் பட்டயத்தை தன் கையிலே பிடிச்சு வச்சுக்கிறான். வானத்துக்கு பூமிக்கு நடுவுல நிற்கிற கர்த்தருடைய தூதன் பட்டயத்தை உருவி கையில பிடிச்சு வச்சிருக்கிறான். அது வந்து எருசலேம் மேல் நீட்டிருக்க கண்டிருக்கான். எருசலேமில் அந்த பட்டயத்தை நீட்டிட்டு இருக்கிறத பார்க்கிறான். அதனால தாவீதும் மூப்பர்கள் நினைச்சாங்க, ரெட்டு போர்த்தவர்களாய் முகங்குப்புற விழுறாங்க. முகங்குப்புற விழுந்து தாவீது என்ன வைக்கிறாங்க, இந்த ஜனங்களை என்ன சொன்னவன் நான் அல்லவா தாவீது கேட்கிறான். ஏன்னா தாவீது மூப்பர்களும் இப்ப என்ன செய்றாங்க, ரெட்டு உடுத்தி கர்த்தருடைய சன்னிதானத்துல போய் நிக்கிறாங்க. அந்த பட்டயம் ஒரு தூதருக்கு முன்பாக போய் நிக்கிறாங்க. எருசலேமே அழிக்க வந்துடக்கூடாது, எல்லாரும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்பதான் தாவீது நோக்கி கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்றான். என்ன அப்படின்னா, என்ன சொன்னது நான் தானே பாவம் செஞ்சேன், நான் தானே பொல்லாப்பு செஞ்சேன், இந்த ஆடுகள் என்ன செஞ்சிச்சு, அதனால என் தேவனாய கர்த்தர் வாதிக்கும்படி உம்முடைய கரம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக அப்படின்னு சொல்றான். எனக்கும் என் தகப்பன் வீட்டிற்கும் விரோதமாக இருப்பதாகங்கிறான். இந்த ஆடுகள் என்ன செய்தது? என் தேவனாய கர்த்தாவே வாதிக்கும்படி உம்முடைய கரம் உம்முடைய ஜனத்திற்கு விரோதமாக இராதபடிக்கு என் தகப்பன் வீட்டிற்கும் விரோதமாக இருப்பதாகங்கிறான். ஏன்னா ஜனத்துக்கு என்ன சொன்னது தாவீது? இப்ப ஜனங்கள் அழிக்கப்படுறாங்க, அதனாலதான் அவன் கேட்கறான், என்ன சொன்னது நானும் அல்லவா அப்படின்னு சொல்லிதான். ஒன்றும் குற்றங்கள் ஒன்றும் செய்யாதவங்க என்ன செய்றாங்க, மரித்து போறாங்களே சொல்லிட்டு தான் என்னுடைய குடும்பத்தாருக்குன்னா அந்த தண்டனை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அடுத்தபடியாக எபூசியனாகிய ஒர்னாவின் களத்துல கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கும்படி தாவீது அங்க போக வேண்டும் என்று தாவீதுக்கு சொல் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய தூதன் சொல்றாரு. இப்ப சங்காரம் உண்டாயிட்டு இருக்கு, நிறைய பேர் மரிச்சு போயிட்டாங்கல்ல, அதனால தாவீதோட போய் சொல்லி நீ இந்த ஒர்னாவின் களத்துல போய் என்ன செய்து கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை நீ உண்டாக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்ப தாவீதுகிட்ட போய் கர்த்தருடைய தூதன் காத்து என்ன சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தை அப்படியே சொல்றாரு, ஒரு நாள் களத்துல என்ன செய்ய நீ கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுன்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்போ தாவீது என்ன செய்யறான், அப்படியே காத்து சொன்ன உடனே கர்த்தருக்கு பயந்து அந்த ஒர்னாவின் பொற்களத்துக்கு போறான். அங்க போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒர்னாவுக்கு 4 பிள்ளைகள் இருக்கு, 4 குமாரர்கள் இருக்காங்க. 4 குமாரர்களும் தேவதூதர்கள் பட்டயத்தை உருவி கொண்டு நிற்கிறத இவங்களும் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே இவங்க என்ன செய்றாங்க, பயந்துட்டாங்க. பயந்து போய் என்ன செய்றாங்க, 4 குமாரர்களும் ஒளிச்சிட்டாங்க. ஆனா ஒரு நாள் என்ன செய்றான், போர் அடித்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் போர் அடித்து கொண்டிருக்கிறான். அவங்க 4 பேரும் என்ன செய்றாங்க, அப்பா வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்தை உருவி தூதனை பார்த்தோன்னே பயந்து போய் என்ன செய்றாங்க, அவங்க ஒளிந்து கொண்டாங்க. அப்ப தாவீது என்ன செய்றாரு, ஒரு நாள் இடத்துல வாராரு. வந்து தாவீது ஒரு நாள் இடத்துல வாரதை ஏன்னா காத்து வந்து கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, கார்த்திகை தேசம் மூலமா தாவீதை பலிபீடத்தை உண்டாக்குறதுன்னு சொல்லிட்டாருல. அதனால தாவீது அப்படியே பயந்து என்ன செய்றான், எழுப்பி வந்துட்டான்னு சொல்லி பார்த்தோம். அதனால இப்ப அவன் என்ன செய்யறான்னா நேரம் கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த ஒரு நாள் களத்துக்கு திரும்பி வரான். அங்க வரும்போது அங்க வந்து 4 குமாரரும் தேவதூதனை கண்டு ஒளிந்து கொண்டாங்களாம். ஒரு நாள் 4 குமாரர்களும் ஒரு நாள் கண்டு என்ன செய்றாங்க, பயந்து விலகி கொண்டாங்களாம். அதனால அந்த இடத்துக்கு தாவீது ஒரு நாள் வந்தபோது ஒரு நாள் கவிழ்த்து பார்த்து களத்திலிருந்து புறப்பட்டு வந்து தரை மட்டும் குனிந்து தாவீதை என்ன செய்றான், வணங்குறான். தாவீதை ஒரு நாள் வந்து வணங்குறான். தாவீது ஒரு நாள் போர் எடுத்து கொண்டிருக்கிறான். தாவீதுல ராஜா எல்லாம் வர்றல, வந்ததை பார்த்த உடனே அவர் என்ன செய்றான், வணங்குறான். வணங்கணும்னா தாவீது சொல்ற ஒரு நாள் சொல்றாரு, உன்னுடைய களத்தின் நிலத்துல எனக்கு கொஞ்சம் இருக்கு, நீ கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டுறதுக்கு எனக்கு இடம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அப்படி கேட்ட உடனே வா பலிபீடத்தை கொடு, ஏன்னா வாதை வந்து ஜனத்தை விட்டு என்ன செய்யணும், நிறுத்தப்படணும், அதனால நான் அதுக்கு தகுந்த விலையை நான் தந்துடுறேன், எனக்கு அந்த இதை தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனா ஒரு நாள் என்ன சொல்றான் அப்படின்னா, ராஜா பார்த்து அந்த இடத்துக்கு நினைச்ச வேண்டாம், எனக்கு பயிர் எதுவுமே நீ தர வேண்டாம், உம்முடைய நலமான அப்படி நீ செய்யும், சர்வாங்க தானங்களுக்கு மாடுகள் இருக்கிறது, விறகுக்கு போரடிக்கிற உருளை இருக்கிறது, போஜன பலிக்கு கோதுமை இருக்கிறது, அதனால எல்லாமே நான் உனக்கு என்ன செய்தேன், நான் கொடுக்குறேன், நீர் அங்கே வேணும், நீர் இங்கே வந்து என்ன செய்யும், பலி செலுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒர்னான் என்ன செய்றான், தாவீதை பற்றி சொல்றான். உடனே தாவீது ராஜா சொல்றாரு ஒர்னான் நோக்கி, அப்படி இல்லை, நான் உன்னுடையதை நான் இலவசமாக நினச்சி வாங்கி நான் கர்த்தருக்கு சர்வாங்க தகனத்தை பலியிடாதபடிக்கு அதை பெரும் விலைக்கு நான் என்ன செய்றேன், நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்றான். அப்படி வாங்குன்னு சொன்ன உடனே தாவீது அந்த நிலத்துக்கு 600 சேக்கல் நிறை பொண்ணு என்ன செய்தான், ஒர்னானுக்கு நிறுத்து கொடுக்குறான். ஒர்னான் நிறுத்து கொடுத்து கர்த்தர் அந்த இடத்த வாங்கி கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை என்ன செஞ்சுட்டான், கட்டிட்டான். கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் என்ன செய்றான், செலுத்துறான். சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் செலுத்தி கர்த்தர் நோக்கி என்ன செய்றான், விண்ணப்பம் பண்றான். அப்பொழுது அவர் வானத்திலிருந்து சர்வாங்க தகன பலி தண்டின் மேல் இறங்கினபடினால் அக்கினி அவருக்கு மறு உத்தரவு கொடுத்தான். ஏன்னா தாவீது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றான், பலிபீடத்தை கட்டிட்டு. அதனால அந்த இடத்துல ஒரு அக்கினி இறங்குச்சான். அக்கினினால கர்த்தர் இறஞ்சிருக்காரு, மறு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. இப்போ தேவதூதன் தன்னுடைய பட்டயத்தை என்ன செய்றாரு, ஒரு நிமிடம் திரும்ப போட வேண்டுங்கிறார். தேவதூதன் தன்னுடைய பட்டயத்தை உரையில திரும்ப போட வேண்டும்னு சொல்லி கர்த்தர் அவனுக்கு என்ன செய்றாரு, சொல்றார். ஏன்னா வந்து எல்லாத்தையும் கொண்டுட்டு போட்டுறக்கூடாதுல்ல, அதனால பயந்து போய் கர்த்தர் சொல்றார், அவனுடைய பட்டய உரையை எடுத்து நீ உரையில போடு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு எபூசியனான ஒர்னான் களத்துல கர்த்தர் தனக்கு உத்தரவருளினதை தாவீது அக்காலத்துல கண்டு அங்கே தானே என்ன செய்றான், பலியிட்டான். கர்த்தருக்கு தாவீது உத்தரவாரணிந்தாதான் அந்த ஒர்னான் களத்துல என்ன செய்றான், பலி செலுத்துறான். மோசே வனாந்திரத்தில் உண்டாயிருக்கிற கர்த்தருடைய வாசஸ்தலமும் கர்த்தருடைய அந்த மோசே வனாந்திரத்தில் உண்டாக்கினா கர்த்தருடைய வாசஸ்தலம் சர்வாங்க தகனபலிபீடம் அக்கினினால என்ன செய்றான், கிபியோன் மேட்டில் இருந்துச்சான். அந்த காலத்துல மோசே வனாந்திரத்தில் உண்டுக்குன்னா கர்த்தருடைய வாசஸ்தலம் சர்வாங்க தகன பலி இதெல்லாம் அக்காலத்துல எங்க இருந்துச்சான், கிபியோன் மேட்டில் இருந்துச்சான். அதனால தாவீது கர்த்தருடைய தூதனின் பட்டயத்திற்கு பயந்திருக்கப்படியா. இப்ப தாவீது கர்த்தருடைய தூதன் பட்டயத்துக்கு நான் பயந்துட்டான், சங்கல் நிறையா சங்காரமா ஆகியிருந்தனால பயந்ததுனால அவன் என்ன செய்றான், தேவ சந்நிதியில் போய் விசாரிக்கல. விசாரிக்காதபடிக்கு என்ன செய்றான், அவன் பயந்து போய் இருக்கிறான். இப்படி கர்த்தர் வார்த்தையினால நிறைய பேரை கொன்று பட்டாரு. இப்ப கிபியோன்ல எல்லாம் சவுல் ராஜா ஏற்படுத்தின அந்த தகன பலிபீடம் இருக்கிறது, அதனால நம்ம அங்க போகலாமா என்னன்னு சொல்லி கூட அவனுக்கு இது இருந்தாலும் பயந்து போய் என்ன செய்றான், கேட்கல. அதனால கர்த்தர் தூதன் என்ன செய்றாரு, கர்த்தருக்கு பயந்து இருக்கிறான்னு சொல்லிட்டு கர்த்தருடைய தூதனின் பட்டயத்துக்கு பயந்து தாவீது இருக்கிறான்னு சொல்லிட்டு தெய்வ சந்நிதியில போய் என்ன செய்றான், அவனால விசாரிக்க கூடல. நம்ம இப்படி பாவம் செஞ்சிட்டோம், கர்த்தருடைய வார்த்தையை மீறிட்டோம், அதனால நம்ம மேல குற்றம் இருக்கும் போது நம்ம எப்படி பாவத்தை அறிக்கையிடுறதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், போகல. கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு போய் விசாரிக்க கூடாது இருந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக நாளை தினத்தில் நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். கர்த்தர் தம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.